ஹாய் நண்பா, welcome back to SS unique. Thalapathy 69 படத்தில் புதுசாக இப்போ ஒரு கேஸ்டிங்கை இறக்கியிருக்காங்களாம். ஸோ இப்போ இந்த நியூஸ் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தளபதி 69 படத்தில் எக்கச்சக்கமான கேஸ்டிங்லாம் உள்ள இருக்கு. அதாவது பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, மோனிஷா பிளஸ்ஸி, கௌதம் வாசுதேவன் மேனன், பிரகாஷ் ராஜ், நரேன், பாபி டியோல்னு எக்கச்சக்கமான கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா தளபதி 69 படத்தில் ஆல்ரெடி நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூக்கான அப்டேட்டுக்கு அப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா பெருசாக வெளியிடலை. அப்டேட் கொடுத்தா ஒரு பேங்கரான அப்டேட்டை தான் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் லுக், டைட்டில் அப்படின்ற மாதிரி தான் தளபதி 69 படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம தளபதி 69 படத்தில் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச, நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஹீரோனியை தான் தளபதி 69 படத்தில் உள்ளே இறக்கியிருக்காங்களாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சமந்தா அவர்கள் தான். தளபதி 69க்கான அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. தளபதி 69 படம் ஆக்டர் சமந்தா அவர்கள் தான் தளபதிக்கு பேரா நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமாகவே பேசப்பட்டது. இப்போ அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தளபதியோட கத்தி, தெரி, மெர்சல்னு தளபதியோட 3 பிளாக் பஸ்டர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க ஆக்டர் சமந்தா அவர்கள். இப்போ நாலாவது முறையாக தளபதி 69 படத்துலையும் தளபதிக்கு ஜோடியாக நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் ஒன்று சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது அன்அஃபிஷியலான நியூஸ் தான், ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மான நியூஸ் தான். இதுக்கான அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா கூட சீக்கிரத்தில் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. தளபதியோட 3 படத்துல தான் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு பேரா நடிச்சிருப்பாங்க. அந்த 3 படத்துலையும் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு பேரா வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. அதுவும் தெரி படத்தோட பேரெல்லாம் சொல்லவே தேவையில்ல, தளபதிக்கு பேரா செம்ம க்யூட்டாக நடிச்சிருப்பாங்க. இப்போ தளபதி 69 படத்துலையும் தளபதிக்கு பேரா நடிக்க போறாங்களாம். இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூட சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். தளபதி 69 படத்தில் தளபதிக்கு பேரா ஆக்டர் சமந்தா அவர்கள் நடித்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். Okay, bye.